أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين وهو ولي الصالحين ولا عدوان إلا على الظالمين. صلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم. والذين كفروا أعمالهم كسراب بقيعة يحسبه الظمآن ماء حتى إذا جاءه لم يجده شيئا ووجد الله عنده فوفاه حسابه والله سريع الحساب. أو كظلمات في بحر اللجي يغشاه موج من فوقه موج من فوقه سحاب ظلمات بعضها فوق بعض إذا أخرج يده لم يكد يراها ومن لم يجعل الله له نورا فما له من نور. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலாவை புகழ்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்தும் சலாமும் சொன்னவனாக, கண்ணியமான சகோதரர்களே, பெரியவர்களே, உங்கள் எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் அல் குர்ஆன்ல 24வது அத்தியாயம் ஸூறா அந்நூர் என்ற இந்த அருமையான அத்தியாயத்தின் விளக்கங்களை தொடராக பார்த்து வருகிறோம். கடைசியாக 29வது வசனத்தை பற்றி நாங்கள் பார்த்தோம். அதில் அல்லாஹ் தஆலா அமல் செய்கின்ற மனிதர்களை பற்றி சொல்கிறார்.
தெளிவில்லாம அமல் செய்கிற மனிதர்கள், அல்லாஹ் அங்கீகரிக்காத விதத்தில் அமல் செய்கிறவர்கள், அல்லது ஷிர்கோடு அமல் செய்கிறவர்கள், அல்லது குஃப்ரோடு அமல் செய்கிறவர்கள், மொத்தத்தில் அல்லாஹ் அமல கபூலாக்காம இருக்கிற நிலைமையில கஷ்டப்பட்டு அமல் செய்கிற ஆட்களுக்கு என்ன உதாரணம் என்று அல்லாஹ் சொல்லும் போது, ஒரு தூரத்துல காணல் என்ற காணல் நீரை மாதிரி அது. அந்த காணல் நீரை தாகித்த ஒரு மனிதன் யஹ்சபுஹு தம்ஆனு மாஅன், கடுமையாக தாகத்தில் இருக்கிற மனிதன் தண்ணி தேடுகிறான். தூரத்துல பார்த்தால் ஆறு மாதிரி தண்ணி இருக்கிறது. தண்ணீர் என்று நினைத்து ஓடோடி போய் அங்கே போய் பார்த்தால் ஏமாந்து போய்விடுகிறான். அங்கே இருந்த தண்ணீர் அல்ல, காணல் நீர், வெறுமன் ஏமாற்றம் அது. இதே போன்றுதான் உலகத்தில் நல்ல அமல்கள் என்று பல பேர் ஆசையோடு ஆர்வத்தோடு எனக்கு சுவர்க்கம் கிடைக்கும், மறுமையில நன்மை கிடைக்கும், இந்த ஜனாசாவை சுவர்க்கத்துக்கு அனுப்பிடலாம் அப்படி என்றெல்லாம் பல மாதிரி உலகத்துல அமல் செய்யப்படுகிறத பார்க்கலாம். இது லேசான உதாரணம் அல்ல. இது எப்படி அந்த தாகித்த மனிதன் என்பது மறுமையில சுவர்க்கம் கிடைக்கணும் என்ற ஆசையில் உள்ள மனிதன் மாதிரி. இங்கிருந்து அமல் செய்கிற நேரத்துல எந்த ஒன்றும் நான் தியாகத்தோடு செலவழிச்சு பல நேரங்கள் அர்ப்பணிச்சு தன் தேவையை பிற்படுத்தி சுவர்க்கம் எனக்கு கிடைக்கணும் என்று நிறைய பேர் அமல்கள் செய்து பார்க்கலாம். அப்ப அந்த மாதிரி அமலாளிகளாக இருக்கிற ஆட்கள்ட்ட அமல் அங்கீகரிக்கப்படாம இருக்கிறதுக்கு அல்லது அந்த அமல் அழிஞ்சு போற அந்த சைடை பத்தி யோசிக்காம இருக்கிறாங்க. ஆனா அவன் நட்பாசை இருக்கு, சுவர்க்கம் கிடைக்கணும் மனுஷன். நீங்க உலகத்துல வரலாறுகளை நீங்க எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அல்லாவுக்கு இணை வைக்கிற பகுதி நாத்திகவாதியை பத்தி கொஞ்சம் தான் குர்ஆன் பேசி இருக்கிறது. உலகத்துல நாத்திகவாதியை விட அல்லாஹ் இல்லை என்று சொல்கிறவனை விட அல்லாவுக்கு இணை வைக்கிற மனிதன் தான் உலகத்துல அதிகமாக வாழ்ந்துகிறான். நீங்க உலகத்துல சரித்திரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா உலகம் இயற்கையானது என்று சொன்னவர்களுடைய சரித்திரத்தை அல்லாஹ் குர்ஆன்ல பேசினதை விட அல்லாஹ்வுக்கு இணை வைத்தவங்களை பார்த்தா நிறைய பேசப்பட்டீங்க. ஏன்னா மனிதன் இயற்கை தன்மையை அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்று ஏற்றுக்கொள்ற மனோநிலையில தான் அல்லாஹ் படைச்சு வச்சுக்கிறான். அவன் இயற்கை தன்மையை சொல்லும் அல்லாஹ் ஒத்துழைக்கிறான். சிந்திக்க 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 இது இயற்கை கிடையாது, அல்லாஹ் ஒத்துழைக்கிறான். அந்த அல்லாஹ்வுக்கு சமமாக ஒருத்தனை ஆக்கின சரித்திரம் தான் உலகத்துல அமைஞ்சிக்குது. நபிமார்களை வந்து அனுப்பி அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ்ன்னு போதிச்சார். அந்த லா இலாஹ இல்லல்லாஹ்ன்ற கலிமாவை எல்லா நபிமாரும் சொன்னாங்க. என்ன அர்த்தம் அது? வணங்கப்பட தகுதி வாய்ந்தவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹ் மாத்திரம்தான். ஏன் அதை சொன்னார்கள்? அல்லாஹ்வோடு சேர்த்து இன்னொன்று வணங்கி கொண்டிருந்தாங்க. இந்த ரெண்டு இருக்கே அது. அப்ப அல்லாஹ் ஆல்ரெடி நம்பினாங்க, அல்லாஹ்வை முழுமையாக நம்பினாங்க அவங்க. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரக்காட்டு உள்ள மனிதர்கள் எல்லாருடைய சரித்திரத்தை எடுத்து பார்த்தா நீங்க பாருங்க, எப்பயும் ஆன்மீக ரீதியாக எந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் அவன் தியாகியாகத்தான் இருப்பான்.
நீங்க யூதர்கள் எடுத்து பாத்தீங்கன்னா நடுநிசியில் எழும்பி அவன் தியானத்துல அவன் இருப்பான், அவன் தியானம் ஒன்று இருக்கிறவனுக்கு. நீங்க கிறிஸ்தவ ஃபாதர்கள் எடுத்து பாத்தீங்கன்னா நடுநிசியில் எழும்பி ஒரு இஸ்லாத்துக்கு வந்த ஒரு ஃபாதரை சந்திச்சேன். அவர் சொன்னாரு, ஹசரத், நாங்க அந்த நிலையில இருக்கிற காலத்துல நடுநிசியில் எழும்பி தவம் இருப்போம், அவ்வளவு அர்ப்பணிப்போம், எங்களுக்கு சுவர்க்கம் கிடைக்கும் என்று அப்படி ஒரு ஆர்வத்துல நாங்க செயல்படுவோம். கண்ணியமான பெரியவர்களே, நீங்க பார்க்கலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வாழ்ந்த ஒவ்வொரு முஷ்ரிக் நபிகளார் இஸ்லாத்தை சொன்ன ஆட்கள் அபூ ஜஹலா இருக்கலாம், உத்பா, இவங்க எல்லாரும் ஆன்மீகவாதிகள் தான். ஏன்னா நாங்க கஅபாட நிர்வாக போர்டு என்று சொன்னார்கள். ஹஜ்ஜாஜிகளாக அந்த காலத்துல ஹஜ்ஜிக்கு வாரவங்க ஒவ்வொருத்தருக்கும் இவங்க எல்லா ஏற்பாடுகள், இன்றைக்கு கவர்மெண்ட் சவுதி அரேபியா கவர்மெண்ட் எப்படி எல்லா ஏற்பாடுகளையும் செய்யறதோ அது மாதிரி அந்த காலத்துல சவுதியில மக்கால ஒரு கவர்மெண்ட் ஒன்று தான் அபூஜஹல். அங்க எல்லாரும் சும்மா இந்த அபூஜஹல் ரோட்ல ஒரு பிச்சைக்காரன் மாதிரி இல்ல, அபூஜஹல் உத்துபா பெரிய கிங் ஆட்கள் அவங்க எல்லாரும். இந்த காலத்துல விருந்தோம்பலாக இருக்கலாம். உங்களுக்கு தெரியுமா, ரசூலுல்லாஹியுடைய பனு ஹாஷிம்ல ஆக மூத்த ஒரு ஆளாக இருந்தவர் தான் அப்பாஸ் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹி சாச்சா. அவருடைய டியூட்டி என்ன தெரியுமா? கஅபாவுக்கு ஹஜ்ஜிக்கு உம்ராக்கு வர ஆட்களுக்கு ஜம்ஜம் சப்ளை பண்றது. இன்றைக்கு ஜம்ஜம் ஃபேக்டரி ஒன்று அடிக்கப்பட்டு அந்த காலம் மாதிரி இந்த காலத்துல அதுக்கு பொறுப்பான ஆட்கள் இருக்கிறாங்க. ஜம்சம பொறுப்பா இருந்து கொடுப்பாங்க. சஹீஹுல் புகாரில் வருது, சில பேர் எந்த அளவுக்கு விருந்தாளிகள் விருந்தோம்பல் இருந்த அரபிகள் ஸ்பெஷல் தான் விருந்தோம்பல் என்று சின்ன கொடுக்கறதுல நம்பர் ஒன் அவங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வழித்தோன்றல் வந்த ஆட்கள் அவங்க எல்லாரும். கண்ணியமான சகோதரர்களை, ஹஜ்ஜாஜிகளாக வார காலத்துல சில பேருடைய ஊடு எப்படி இருக்கும்னா ஊட்டு முற்றம் சாம்பலால நிரப்பப்பட்டிருக்குமா. ஏனென்றால் அவ்வளவு ஆக்கி கொடுத்து வந்தார்கள். அதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, இப்னு ஜதுஆன் என்று ஒருத்தர் இருந்தாரு, அல்லாஹ்வுடைய நபியே ஜாஹிலியா காலத்துல கொடை வள்ளல், அவர் பேர் போன கொடை வள்ளல். இத்தனைக்கும் யாருக்கு கொடுத்தது? ஹஜ்ஜாஜிகள் உம்ரா செய்யற மக்களுக்கு கொடுத்தது. அந்த காலத்துல ஜாஹிலியா காலத்துல ஹஜ்ஜி உம்ராக்கு இந்த காலத்துல போற மாதிரி அந்த காலத்துல ஹஜ்ஜாஜிகள் உம்ராக்கு வந்தாங்க. ஹஜ்ஜாஜிகள் ஹஜ்ஜிக்கு வந்தாங்க, உம்ராக்கு வந்தாங்க, அரபால தங்குறது, மீனால தங்குறது, எல்லாம் ஒரே பிரேம் இந்த காலத்துல அந்த காலத்துல. ஆனா ஒன்றே ஒன்று அகீதா மட்டும் தான் வித்தியாசம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. அபூ ஜஹலும் ஹஜ்ஜி செஞ்சிருக்குது, அகீதா தான் வித்தியாசம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. நாங்க சஃபா மர்வாவுக்கு இடையில இஹ்ராம் உடுத்துக்கொண்டு தொங்கோட்டம் ஓடுற மாதிரி அந்த காலத்துல யார நாங்க காப்பீர் என்றோ அவ்வளவு பேரும் உம்ரா ஹஜ்ஜி செஞ்சாங்க. இதே சஃபா மர்வாக்கு ஓடாங்க. ஆனா செயல்பாடு ஒரே பிரேம். மீனால தங்கினாங்க, அரபால தங்கினாங்க, முஸ்தலிஃபாக்கு வந்தாங்க, அதுக்கு பின்னால மீனால கல்லடிச்சாங்க, 10ஆம் அன்னைக்கு அறுத்து பலியிடுறது ஹஜ்ஜி ஒரே பிரேம். அக்கீதா மட்டும் தான் வித்தியாசம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ.
நாங்க லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இதே தல்பியாவை இஹ்ராம் எடுத்துக்கொண்டு சொல்றோம். ஜாஹிலியா காலத்துல இருந்த அந்த மனுஷர் என்ன தெரியுமா சொன்னாங்க? லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், யா அல்லாஹ் உன்னுடைய அழைப்பை ஏற்று இதோ வந்துட்டோம் யா அல்லாஹ். ஏன் இந்த வேடு வந்து யாருடைய வேடு, யார் சொல்லி கொடுத்த தத்துவம் இது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி. நாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை ஃபாலோ பண்றோம், நாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பின்பற்றுறோம், நாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துல மார்க்கத்துல இருக்கிறோம், எங்களுக்கு அல்லாஹ்வோட திருப்தி தேவை, அல்லாஹ்வோட அருள் தேவை, அல்லாஹ்வோட அன்பு தேவை அப்படின்னு தான் இருந்தாங்க. அப்ப அவங்க அந்த காலத்துல அந்த மாதிரி எல்லாம் செஞ்சாங்க அவங்க. ஆனா ஒன்றே ஒன்றைத்தான் விட்டாங்க. மிஸ்டேக் என்ன தெரியுமா? அகீதால மிஸ்டேக் பண்ணாங்க. அவங்க நம்பிக்கை என்ன தெரியுமா? நாங்க அல்லாஹ்க்கு செய்யணுமான இபாதத்தை அல்லாஹ்க்கு செய்யப்படாது, நாங்க இந்த மகான்களுக்கு செய்யணும். மௌத்தா போன சாலிகான மனிதர்கள், பழைய கால மனுஷர்கள், அவங்களோட பேர்ல தான் இந்த சிலைகளை கட்டப்பட்டிருக்கிறது. அவங்க ஞாபகார்த்தத்துக்கு சிலை இந்த கல்லுக்கு செய்யல, அந்த உயிருக்கு செஞ்சாங்க. சிலையாக கட்டப்பட்ட கல்ல வணங்கினாங்க என்றால் வெறும் கல் என்பதை விட மரணித்த மனிதனை வணங்கினார்கள். கல்லிடம் கேட்டார்கள் என்பதை விட மரணித்த மனிதனிடம் கேட்டார்கள். அவங்க நினைச்சாங்க, அல்லாட்ட இந்த சாலிகான மனுஷர் எப்பயோ நெருங்கிட்டாங்க, எங்களுக்கு அல்லாட்ட நெருங்க இயலாது, இவங்களை புடிச்சு கொண்டுதான் அல்லாட்ட போக இயலும். இந்த மூட நம்பிக்கை இன்றைக்கும் இருக்கிறதானே? இந்த மூட நம்பிக்கை இன்றைக்கும் இருக்குதா இல்லையா? கண்ணியமான பெரியவர்களே, இந்த மூட நம்பிக்கை இன்றைக்கும் இருக்குது. அல்லாட்ட துவா கேட்கறத விட நாங்க இன்னார்ட்ட துவா கேட்டா அவர்களை காப்பாத்துவார், கைதாங்கும் முஹியத்தீன். கண்ணியமான சகோதரர்களே, அந்த காலத்துல மனுஷர் எல்லா அமல்களையும் அந்த சிலைகளுக்கு செஞ்சாங்க. அவங்க எங்களை அல்லாட்ட கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அப்ப மொத்த நோக்கம் அல்லாவை நெருங்கணும். நல்ல எண்ணம் தானே, நல்ல எண்ணம் தான். எண்ணம் நல்லது, ஆனால் ரூட் பிழை. உங்களுக்கு தெரியுமா, பக்திக்கு அல்லாஹ் மார்க்ஸ் போடுறல. அப்படி பக்திக்கு மார்க்ஸ் போடுறதாக இருந்தால் கஅபாவை நிர்வாணத்தோட ஒரு கூட்டம் வலம் வந்தாங்க. இந்த கஅபாவை நிர்வாணத்தோடு வலம் வந்தவங்க யாரும் கஅபத்துல்லாவை அசிங்கப்படுத்தணும் என்று வரல. அவங்கள்ட்ட ஒரு பக்தி ஒன்று என்ன தெரியுமா? நாங்க உடுத்துட்டு வந்திருக்கிற இந்த உடுப்பு தகுதியில்ல, கஅபா புனிதமானது. இந்த புனிதமான கஅபாவை வலம் வாரதாக இருந்தால் ஹரத்துக்குட்பட்ட ஆட்கள் இருக்கிறாங்களே, அவங்களோட ஆடைகள் அணிந்துதான் கஅபாவை வலம் வரணும். சில பேருக்கு ஆடை கிடைக்கும், சில பேருக்கு அந்த மாதிரி ஹரம்வாசிகளுடைய ஆடை கிடைக்காது. அவங்க பார்ப்பாங்க, நாங்க ஃபாரினர்ஸ், நாங்க தூரத்துல வந்து இருக்கிறோம், நாங்க எல்லாரும் ஹரத்துக்கு ட்ரெக், ஹரத்துடைய போர்டருக்கு வெளியே இருந்து வந்திருக்கிறோம் நாங்க, அதனால இந்த உடை தகுதி இல்ல, கஅபா மேலானது அப்படி ஒரு பக்தியில் தான் செஞ்சாங்க.
அல்லாஹ் யாரை பார்த்து காபிர் என்றோம் அந்த ஆட்களை தரும் அல்லாஹ்வை வெறுத்து செய்யல. மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி ஸுல்ஃபா. எங்களுக்கு ஓணும் எப்படி சரி அல்லாஹ்வை நெருங்கணும், எப்படி சரி அல்லாஹ்வை நெருங்கணும், நல்ல நோக்கம். ஆனால் அவங்களோட ரூட் பிழையானது, தரீக் பிழையானது. கண்ணியமான சகோதரர்களே, அதனால் தான் அவங்களோட எண்ணம் நல்லது என்பதற்காக அல்லாஹ் அவங்கள சரியென்னானா இல்லை. அத்தன் இப்படி ஜத்ஆன் என்ற ஆள் வந்து ஜாஹிலியா காலத்துல பெரிய கொடை வல்லவர், பெரிய விருந்தோம்பல், பேர் போன மனிதர். இன்றைக்கு நாங்க பேர் வல்லல்ல, கொடை வல்லல்னா நலீம் ஆஜியார சொல்றோம் நாங்க. இந்த மனுஷன் அப்படி சொல்றோம் நாங்க. உண்மையில நல்ல ஒரு சேவை செஞ்சாங்க. நாங்க சஹாபாக்கள் வரலாறுகள் எடுத்து எடுத்து பார்க்கல, ஒவ்வொரு சஹாபாக்களை சொல்றோம் நாங்க. ஜாஹிலியா காலத்துல இப்படி ஜத்ஆன் என்ற ஆளை எல்லாரும் சொல்லுவாங்க, அப்படி ஆள், இப்படி ஆள், இப்படி ஆள், இப்படி ஆள். ஆனா அவர் இஸ்லாம் இல்லாம தான் மௌத்தாகினார். அப்ப ஜாஹிலியா காலத்துல இவ்வளவு நன்மைகள் நிறைய செஞ்சிருக்கிறாரே, இப்படி ஜத்ஆனுக்கு மறுமையில் அல்லாஹ் சுவர்க்கத்தை கொடுப்பானா ரசூலுல்லாஹ்வே என்று அல்லாஹ் நபிட்ட ஆயிஷா நாய் கேட்கிறாங்க, சும்மா டெஸ்டுக்கு கேட்கிறாங்க. அப்பதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர் செஞ்ச எந்த நன்மையும் அவருக்கு மறுமையில பயன் அளிக்காது ஆயிஷா. ஏன் தெரியுமா? அவர் மறுமையை மறுத்தவராக இருந்தாரே என்று சொன்னார்கள். அக்கீதால் அவுட்டாக இருந்தாரே. எனவே இந்த விஷயங்கள் எல்லாம் ஆழமாக சிந்திக்கப்பட வேண்டிய விஷயங்கள். அதனாலதான் அல்லாஹ் தஆலா சொல்றான், வல்லதீன கஃபரு, நிராகரித்தார்களே அவர்கள், அமாலுஹும், அவங்களோட அமல்கள் என்றல்ல, சும்மா அமல் என்று சொல்ற, இந்த பூரடிக்கிறது அமல் என்று சொல்றா யார் சரி? இந்த சூது விளையாடுறது யார் அமல் என்றா யார் சரி சொல்லுங்க? கிரிக்கெட் அடிக்கிற அமல் என்றா யார் சரி? விளையாட்டு ஸ்போர்ட். அமல் என்ற சொல்ல பயன்படுத்தினால் அதுக்கு ஒரு ஃப்ரேம், அதுக்கு ஒரு பக்தி ஒன்று இருக்கணும், பக்தி என்ற ஃப்ரேம் ஒன்று இருக்கணும், அதுக்கென்று ஒரு ஒரு ஃபீலிங் இருக்கணும். அவன் உணர்வோட பக்தியோட பக்குவமாக என்ற மாதிரியான மனோநிலையில இதைத்தான் அமல் என்று சொல்றது. உங்களுக்கு தெரியுமா, ஜாஹிலியா காலத்துல அரபால போய் தங்கினை சிரிச்சு கொண்டவங்க, எங்களோட பழைய பழக்கம் இது, எங்களுக்கு எல்லாரும் மீட் பண்ணலும் இங்கதான், அதுக்காக செஞ்சாங்க. இஹ்ராத்தோடு இருந்தாங்க அங்க, இஹ்ராத்தோட. ஜாஹிலியா காலத்துல மினால அவங்க தங்கினது சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வழித்தோன்றல்ல செஞ்சு வந்த அமல்கள் இதெல்லாம் நாங்க பக்தியாக செஞ்சினோம் இந்த வேலையை, அப்படிதான் செஞ்சாங்க. அமல் அமாலுஹும், இது அமல் என்றது.
கண்ணியமான சகோதரர்களே, எத்தனை ரசூலுல்லாஹி சொன்னாங்க, மன் அமில அமலன், மன் அமில அமலன், யாராவது உங்கள ஒரு அமல் செஞ்சால், லைஸ அலைஹி அம்ருனா, அந்த அமல்ட விஷயத்துல எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, நாங்க காட்டாத ஒன்ற அமல் என்று செஞ்சால், அப்ப பக்தியோட செஞ்சால், நன்மை கிடைக்கும் என்று செஞ்சால், தியாகத்தோடு செஞ்சால். ஆனா நீ அமல் என்று செய்கிறாய், ஆனா நாங்க சம்பந்தம் இல்லை அந்த விஷயத்துக்கு, நாங்க சொல்லல, நாங்க அமல் என்று காட்டல. அப்படியான நீ அமல் என்று செஞ்சால் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன், அது மர்தூதுன், அது தட்டப்படும், ரிஜெக்ட் ஆகும் என்று சொல்லலாம் சொன்னாங்க. அதனாலதான் சென்ற வாரம் நாங்க பார்த்தோம் அமல்கள் அழிக்கப்படுகிற விடயத்தை. இதை நூண்டி பேசணும் என்றதுக்காக நான் உங்களுக்கு சொல்றேன். வல்லதீன கஃபரு அமாலுஹும், அவங்களோட அமல்கள். அதான் நீங்க பார்க்கலாம், அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்ற ஆயத்தை, குல் ஹல் நுனப்பிஉக்கும் பில் அஹ்ஸரீன அமாலா. அமல் செஞ்சுட்டு பெருவாரியான அமலாளியாக இருந்துட்டு மறுமையில நஷ்டமடையக்கூடியவங்களை பத்தி உங்களுக்கு சொல்லவா? நபியை கேளுங்க. அவங்க யார் தெரியுமா? அல்லதீன தல்ல சஅயுஹும், அவங்களோட முயற்சி பிழைத்தவர்கள். அவங்க முயற்சி செஞ்சாங்க, ஆனால் அங்கீகரிக்கப்படுற விதத்துல செய்யலாம். நீங்க எப்பயும் நல்லா கவனிங்க, யாரோடையாவது பேசுவதாக இருந்தாலும் யாருக்காவது விளங்கப்படுத்துறதாக இருந்தாலும் நாங்க யாருக்காக அமல் செய்கிறோம்? அல்லாஹ்வுக்காக அமல் செய்யறோம். யாருடைய பொருத்தத்துக்காக அமல் செய்யறோம்? அல்லாஹ்வோட பொருத்தத்துக்காக அமல் செய்யறோம். அல்லாஹ் எதை செஞ்சால் பொருந்திக் கொள்வான் என்று எனக்கும் உங்களுக்கும் தெரியாது. அதை அல்லாஹ் தான் சொல்லணும். நல்லா கவனிங்க, சிம்பிளா பேசணும். நாங்க செய்யற அமல அல்லாஹ் பொருந்திக் கொள்றானா இல்லையா என்று எங்களுக்கு தெரியுமா? அல்லாஹ்க்கு அது பொருத்தமானது என்று அல்லாஹ் தான் சொல்லணும். அல்லாஹ் அவனுக்கு எது விருப்பமானது எப்படி செய்யணும் என்ற முறைய அல்லாஹ் தான் சொல்றான். அதுதான் தீன் என்றது. அதைத்தான் அல்லாஹ் எப்படி செய்யணும் என்றத வகையாக அனுப்பி அவனுக்கு விருப்பமான முறையத்தான் அல்லாஹ் இந்த நபியினூடாக சொல்லி இருக்கிறான். இது சின்ன புள்ளுக்கும் விளங்கேறுமான முறை. ஆனாலும் பின்னால் நான் உங்களுக்கு ஒரு ஆயத்தை சொல்றேன். இது அதுக்கு அடுத்த வார ஆயத்தை புதினம் கண்ணியமான சகோதரர்கள். அதனாலதான் எந்த ஒரு அமலையும் நாங்க ஏன் செய்யறோம்? அல்லாஹ் தான் நன்மை தரணும். இப்ப நான் சும்மா உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு சாதாரண ஒரு கூலி வேலைக்காரன், அவன் என் வீட்டுக்கு வேலைக்கு வாரான், எனக்கு தேவை பெயிண்ட் அடிக்கணும் வண்டி, அவன் காணக்கின்றான்.
அடே சொல்லாமலே இந்த காணக்கின்றா, அடே நான் இந்த காணக்கின்றதுக்கு கூப்பிடல, நான் எனக்கு தேவையான வேலையை சேர்த்து தான் நான் உனக்கு கூப்பிட்டேன். அவனுக்கு இந்த ரூமுக்கு பெயிண்ட் அடிக்க சொன்னா அவன் எங்கேயோ பெயிண்ட் அடிக்கிற, தாப்பைக்கு பெயிண்ட் அடிக்கிற, நீ நினைச்சதெல்லாம் செய்யலாது. நான் சொல்றேன், நான் கூலி தருவதாக இருந்தால் நான் சொல்றது செய். கருணையுள்ள ரப்புல் இஸ்ஸத் ஜல்ல ஜலாலு, கண்ணியமான அந்த ரஹ்மானாகிய அல்லாஹ் எந்த அமலை செஞ்சால் அவன் அங்கீகரிப்பானோ அந்த அமலை அல்லாஹ் முடிவெடுக்கிறார். முடிவெடுத்து இந்த நபிக்கு அறிவிக்கிறார். இந்த நபி நூடாக எது இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தப்படுகிறதோ அது மாத்திரம்தான் அல்லாஹ் முடிவெடுத்தது என்பதுதான் டிக்ளேர் பண்ணப்பட்டது. அதனால அந்த நபி மார்க்கமாக காட்டாத ஒன்று ஃபமாலம் யகுன் யௌமைதின் தீனன் ஃபலா யகூனுல் யௌம தீனா. நான் சொல்றதை நீங்க வெளியில இருந்து கேட்கிற அன்பர்களே, நண்பர்களே, நண்பிகளே, பெருந்தன்மையோடு ஒரு மறுமை வாழ்க்கைக்காக நீங்க நடுநிலையா சிந்திங்க. கொள்கை சாயத்தை தூக்கி வீசிட்டு சிந்திங்க. முஸ்லிம் என்ற கேட்டகரியிலிருந்து சிந்திங்க. அந்த இயக்கம் இந்த இயக்கம் தூக்கி வீசுங்க. இதெல்லாம் முஸ்லிம் என்ற குடைக்கு கீழாக இருந்து சிந்திங்க நீங்க. சரியா? அல்லாஹ் கபூலாக்குறது இந்த நபி காட்டினத்தை மாத்திரம்தான். ஏனென்றால் அல்லாட நபிக்கு வகையாக அறிவிக்கப்பட்ட மாத்திரம்தான் அல்லாஹ் மார்க்கம் என்று முடிவாக்கினது. அதனாலதான் அல்லாஹ் அரஃபால வச்சிருக்கிற ஆயத்தை அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இந்த மார்க்கத்தை இஸ்லாம் தான் பூர்ணமான மார்க்கம் என்று முடிவாக்கப்பட்டது. நீங்க பாருங்க, இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் மிக அருமையான மனிதர், மஸ்ஜிது நபவியில பெரிய இமாம் அவர். நபிகளார் தொழுவிச்ச மிஹ்ராபு கிட்ட இந்த தொழுகை நடத்தியவர். நபிகளார் மௌத்தாகி ஹிஜ்ரி ஆண்டுகள்ல 150 உட்பட்ட காலத்துல வாழ்ந்தவர். இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவங்க எப்போதும் சொல்லுவாங்க என்ன தெரியுமா? அல்லாட நபி காட்டாத ஒன்றை நாங்க மார்க்கம் என்று எப்படி எங்களுக்கு அங்கீகரிக்கலும்? அப்படி அங்கீகரிச்சால் நாங்க சொல்லாம சொன்ன மாதிரி ஆகிடும். அல்லாட நபி எங்களுக்கு நல்ல விஷயம் உண்ட சொல்லாம மறைச்சிட்டு பேசிட்டாரு என்று. அப்படி நபிய குறகான்றது எவ்வளவு பயங்கரமான ஒரு படுகிறது. அப்படி எப்படி அறிவன் பாருங்க, அப்படி அறிவன் பாருங்க. அல்லாட நபி எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு போய்த்தார் என்று அல்லாஹ் முடிவு சொல்லிட்டார். இந்த நபி எல்லாத்தையும் காட்டிட்டார். அல்லாட நபி கூட எனக்கு சொல்லப்பட்ட எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லி தந்துட்டேன், நலவுகள் எல்லாத்தையும் சொல்லி தந்துட்டேன், ஷர்ருகளை சொல்லி தந்துட்டேன் என்று சொல்லிட்டு போயிட்டான்.
அப்படியெல்லாம் சொன்னதுக்கு பின்னால நபிக்கு பிறகு நாங்க ஒரு விஷயத்தை நல்லமென்று ஒன்றை முடிவாக்கினால் அல்லாட நபிக்கு தெரியா பைத்துட்டா இது. அப்ப அல்லாட நபியினூடாக இந்த மார்க்கத்தை உலகத்துக்கு அறிமுகப்படுத்துற என்று சொன்ன விஷயம் அல்லாட அந்த ஓடர் பொய்யாகுமே. இப்ப அல்லாஹ்க்கு நல்ல விஷயம் ஒன்றை இந்த நபியினூடாக சொல்லிக் கொடுக்கிறதுக்கு தப்பி போன மாதிரி ஆகிடுமே என்று எத்தனையோ டேஞ்சரான எண்ணங்கள் தோன்றும். அது எவ்வளவு ஆபத்தானது என்றார்கள் இமாம் மாலிக். அதனால தான் சொன்னார்கள், ஃபமா லம் யகுன் யௌமைதின் தீனன் ஃபலா யகூனுல் யௌம தீனா. அல்லாஹ்வுடைய நபி வாழுகிற காலத்துல மார்க்கமாக இல்லாத ஒன்று ஒரு காலத்திலும் மார்க்கமாக போவதில்லை என்று சொன்னார்கள். அழகான விஷயம் பாருங்க. சஹாபாக்கள் இஸ்லாத்தை சரியா விளங்கினாங்க. அந்த அடிப்படையில தான் அமலுஹும் அவங்களோட அமல்கள் சுவர்க்கம் கிடைக்கும் என்ற அமல் என்று நினைச்சு கொண்டு செய்யறாங்க. ஆனால் பாலைவனத்தில் காணல் நீரை கண்டு ஏமாந்தவங்க மாதிரி என்று அல்லாஹ் சொல்கிறான். இதை சொல்லிட்டு அடுத்த உதாரணத்தை பாருங்க. காணல் நீர் மாதிரி என்று உதாரணம் சொல்லிட்டு அவ் கதுலுமாத்தின், அல்ல இந்த காபிர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறனால் காரிருள் இருள்களை போன்றது. காரிருள்கள் எப்படி காருள் என்றா ஃபீ பஹரின் லுஜ்ஜியின், கடுமையான ஆழமான ஆழ் கடல்ல இருக்கிற இருள்கள் மாதிரி. யக்ஷாஉ மௌஜும் மின் ஃபௌகிஹி மௌஜுன், ஒரு அலை தட்டு, அந்த அலைக்கு மேலால் இன்னொரு அலை தட்டு, அடுக்கடுக்கான அந்த அலைகள் ஒவ்வொன்றும் ஒன்றின் மேல் ஒன்றாக அலையாக வீசுது. ஆள் கடலுக்குள்ளே ஒருத்தர் இருக்கிறான். அந்த அலைகள் ஒன்றும் ஒவ்வொன்று ஒவ்வொன்றும் மூட ஆழ்கடல் காரிருளாக இருக்கும். மின் ஃபௌகிஹி மௌஜும் மின் ஃபௌகிஹி சஹாப், அவன் கீழே இருக்கிறான் ஆழ்கடலுக்குள்ளே, அதற்கு மேலால் அதுவே காரிருளாக இருக்கிறது. அந்த அலை கடலுக்கு மேலால் அலை இருக்கிற அலையும் ஒன்றன் மேல் ஒன்றாக இருக்கிற அலை, அதற்கு மேல் மேகமும் அந்த கடலோடு சேர்ந்து மறைந்து கொண்டிருக்கிறது. இப்படி பெக்கான ஒரு காரிருளில் இருக்கின்ற வெளியுலகம் தென்படாத இந்த காரிருளான கடலுக்குள்ளே இருக்கிற ஒரு மனிதன், துலுமாத்தும் பஅதுஹா ஃபௌக பஅல், இருளுக்கு மேல் இருளாக இருக்கிற இந்த காரிருளிலே ஒரு மனிதன், இத அஹ்ரஜ யதஹு, அவன் கையை அப்படியே தூக்கினால், என்னை காப்பாற்றுங்கள் என்று அவன் கெஞ்சினால், அலைக்கு மேல் அலையும் அதற்கு மேல் மேகமும் மறைத்திருக்கிற காரிருளுக்குள்ளே இருந்து கையை நீட்டினால், லம் யக்கது யராஹா, யாரும் அந்த கையை காண மாட்டார்கள். எப்படி அவன் காப்பாற்றப்படலாம்?
எப்படி உதாரணம் பாருங்க. இந்த உதாரணம் சொல்லப்படுகிறதுக்கு தெரியுமா? ஈமான இழந்து ஷிர்கில் இருக்கிற மனிதன், குஃப்ரில் இருக்கிற மனிதன், பித்அத்தில் இருக்கிற மனிதன், வழிகேட்டில் இருக்கிற மனிதன், எல்லா சைடாலையும் அவனுக்கு சக்கில தான் இருப்பான். அவனுக்கு கிளியர் இல்ல ரோட், தடுமாற்றத்துல இருப்பான். அந்த தடுமாற்றத்துல இருக்கிற மனிதன் இந்த ஆள் கடலின் காருக்குள்ள இருக்கிற மாதிரியான நிலையில தான் அவனுக்கு சத்தியம் காதுக்கு படாது, இருட்டுக்குள்ள இருப்பான் அவன். நாளைக்கு மௌத்தா போறது இன்னும் மூட நம்பிக்கையில இருக்கிறது. வெட்டுக்கிளி வந்தீங்கன்னா வாப்பும் வந்தீங்கன்னா கையில நடுவில் இன்னும் சொரிச்சலாம், வாசி வரப்போ போகிறான். பூநகருக்கிட்டால் போகவானுமா? அடுத்தூட்டு பீலி உடைஞ்சி இந்தூட்டு தண்ணி வந்தால் முழுமையா? எப்படி அடுத்த ஒரு பீலி உடைஞ்சி அந்த தண்ணி இந்தூட்டு புலப்படாதான், முழுமையா? மனிதன் உங்களுக்கு தெரியுமா, சில பேரு பெருநாள் அன்றைக்கு இடியாப்பம் தின்றல, புதிய பொண்ணுக்கு புதிய மாப்பிள்ளைக்கு இடியாப்பம் கொடுக்கறதில்ல. கொள்கையில தெளிவான அகீதால சரியான தெளிவு இருந்தா மாத்திரம்தான் இதுல தள்ளி வள்ளி, இல்லாட்டி இடியாப்ப சிக்கலாகும். ரெட்டை வாழைப்பழம் கொடுத்துடாதீங்க சின்ன பிள்ளைகளுக்கு, அவன் ரெட்டை புள்ள பெத்துடுவான். மூட நம்பிக்கை. அல்லாஹ் சொல்றேன் பாருங்க, அல்லாஹ் சொல்ற இந்த சுப்ஹானல்லாஹ், இந்த ஆயத்தை நீங்க பாருங்க, சூரத்து நூர்ல 40வது வசனத்தை பாருங்க. வமல்லம் யஜ்அலில்லாஹு லஹு நூரன், யாருக்காவது அல்லாஹ் வெளிச்சத்தை கொடுக்காட்டி, ஃபமா லஹு மின் நூர், அல்லாஹ் யாருக்காவது வெளிச்சத்தை கொடுக்காட்டி அவனுக்கு வெளிச்சம் இல்லை என்று அல்லாஹ் சொல்றான். ஹிதாயத். இந்த காரிருளுக்குள்ள இருக்கிற மனிதன் ஆழ்கடலுக்குள்ள இருக்கிறான், அதுக்கு மேல அலை இருக்குது, அலைக்கு மேல் அலை, அதற்கு மேல் மேகம், காரு, அதுக்கு மேலால இருட்டா இருக்குது. காரு உலகத்துடைய சூரியன் வெளிச்சம் ஆழ்கடலுக்குள்ளே வராது, இருட்டாக இருக்குது. சுப்ஹானல்லாஹ். இருளுக்கு மேல் இருளுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் வழிகேட்டில் இருக்கிறவனுக்கு உதாரணம் என்றெல்லாம் சொல்றான். நீங்க எவ்வளவு சொன்னாலும், எவ்வளவு குர்ஆன் ஆயத்தை, எவ்வளவு ஹதீஸ், எவ்வளவு தெளிவா சொன்னாலும் அல்லாஹ் தான் இந்த கல்பை விரிவடைய செய்யணும். அதான் அல்லாஹ் சொல்றான். வமல்லம் யஜ்அலில்லாஹு லஹு நூரன் ஃபமா லஹு மின் நூர். அவனுக்கு அல்லாஹ் வெளிச்சத்தை கொடுக்காட்டி அவனுக்கு வெளிச்சம் கிட்டே கிடையாது.
நாங்க டென்ஷன் ஆகவே இல்லை. எங்களோட கடமை எத்தி வைக்கிறது. நீங்க சுத்தி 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 குர்ஆன் எல்லாம் சொன்னாலும் இந்த கல்பை திறக்கிறது அல்லாஹ். எல்லாம் சேர்த்து எல்லாம் கேட்டுக்கொண்டு கடைசியா சொல்லுவான்னு, என்னதான் இருந்தாலும் எங்கிட்ட உம்மா அப்பாமார் சேர்த்து தான் நாங்க செய்யறோம், கடைசியா சொல்லிட்டு முடிச்சுக்குவோம். என்ன எங்க உம்மா அப்பாரு செஞ்சது தான் நாங்க செய்வோம். உம்மு வாப்பாமார் நபியா? இதே வார்த்தையை தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயம் சொன்னாங்க. மக்கா காபிர்கள் மீது தான் சொன்னாங்க. இந்த வகையில கண்ணியமான பெருமக்களே, ஃபமாலம் வமல்லம் யஜஅலில்லாஹு லஹு நூரன் ஃபமா லஹு மின் நூர். அபூ தாலிபுக்கு தெளிவாக தெரியும் இஸ்லாம் உண்மை என்று. ஆனாலும் கல்ப அல்லாஹ் துறக்கல்ல, கலிமா சொல்லல. அவருக்கு ஒரு பயம் இருந்தது, வாப்பட கொள்கையை மதிக்காதவன் என்ற கெட்ட பேரை மக்கள் பேசுவாங்களோ, வாப்பா மதிக்காதவன், மௌத்துக்கு பின்னால எவன் எதை பேசினால் மான பிரச்சனை, கௌரவ பிரச்சனை. அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கு அருள் புரிவானாக. செய்யும் அமல்கள் அல்லாஹ்வினால் அங்கீகரிக்கப்படக்கூடியதாக இருக்க அந்த அமல்கள் செய்யப்பட வாய்ப்பு ஏற்படுத்துவானாக. எப்போதும் அல்லாஹ்வுடைய அருள் மார்க்கத்தை தெளிவை கொடுக்கிறது. அல்லாஹ் அந்த தெளிவை தந்தருள்வானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.